ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. முதியோர்களின் கவனத்திற்குன்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கோம், அதை பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. வாருங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து வீட்டுக்கு வெளியிலேயே நம்ம குழந்தைங்களே விளையாடிட்டு இருந்தாங்கன்னா கீழே விழுந்துட்டாங்கன்னா சீக்கிரமாக எந்திரிச்சிருவாங்க. ஆனால் வந்து எந்த தர்ம சங்கடமும் இருக்காது. நம்மளுக்கு வந்து குழந்தைங்க வந்து உடனே இது பண்ணிடுவாங்க. ஆனால் வந்து முதியவர்கள் வந்து விழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து இடுப்பு எலும்பு முறிஞ்சிடுது, அறுவை சிகிச்சை இருக்குது, அப்புறம் குணமாகி வீடு திரும்புறதுக்கும் பல மாதங்களாகுது. இப்போல்லாம் கீழே விழுந்துடுவோமோ அப்படின்னு பயத்திலேயே ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து தான் வைக்கிறாங்க. ஆனால் அப்போ கூட சில பேர் பலவீனமாகி விழுந்துடுறாங்க. இந்த மாதிரி இல்லாமல் நம்ம கவனமாக இருக்கிறதுக்கான பதிவு இது. பொதுவாகவே இங்கே வயசாயிடுச்சுன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே உடல் தளர்ந்து சோர்ந்து பலவீனமாயிட்டது என்பது உண்மைதானுங்க. என்னால் கூட நாம்பளாவே எந்த ஆபத்தையும் தேடி போகக்கூடாது. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு சில பாதுகாப்பு முறைகளை எல்லாம் கையாளலாம், சரிங்களா? அதனால் இந்த உங்கள் வாழ்க்கையையும் வந்து நல்லபடியாக வச்சுக்கலாம். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய சில இதெல்லாம் பார்த்துக்கலாம். ஆரோக்கியத்தையும் பலத்தையும் முடிந்த அளவு நம்ம வந்து காத்துக்கொள்ள முயற்சி செய்யணுங்க. இரண்டு வந்து உங்கள் வீட்டை வந்து ஆபத்து ஏற்படாதவாறு நம்ம பார்த்துக்கணும். இது ரெண்டையும் நம்ம செஞ்சுக்கணும். என்னென்னா ஆரோக்கியத்தையும் பலத்தையும் நம்ம எப்படி காத்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்மளுடைய பலத்தையும் வயதாக நம்ம உடல் உறுப்புகள் வந்து அவ்வளோ ஒத்துழைக்காமல் போகுங்க. பார்வை மங்கும், நிற்கும் போதும் நடக்கும்போதும் தடுமாற்றம் கூட ஏற்படலாம். அதனால் நம் தசைகளும் எலும்புகளும் கூட பலவீனமாகிறதுனால நம்மளுக்கு தளர்ச்சி ஏற்படுங்க. இருந்தாலும் எப்போதும் சுறுசுறுப்பாக இயங்கி வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். நல்ல உணவு பழக்கங்களையும் கடைபிடித்து வந்தால் இவற்றை எல்லாம் நம்ம தள்ளி போடலாங்க. பிசியோதெரப்பி மருத்துவரும் என்ன சொல்கிறாங்கன்னா, தடுமாற்றத்தை குறைக்கிறதுக்கும் சரியான நிலையில் உட்காரவும் அல்லது நிற்கவும் உடலில் பலத்தை கூட்டவும் தசையினுடைய இறுக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கும் உதவுகிற உடற்பயிற்சியெல்லாம் செய்யறது ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. உடற்பயிற்சி இல்லாமல் அப்படியே இருந்தாங்கன்னா தான் அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். உடற்பயிற்சி செய்யணும், முடிந்த வரைக்கும் அவங்களால முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்பயுமே வந்து உடற்பயிற்சி செய்யாமல் அப்படியே இருந்தால் தான் அவங்க வந்து ஆரோக்கியத்தை இழந்துடுவாங்க. நடமாடி வராமல் இருந்தாங்கன்னா இதய நோய், மூட்டு வலி, எலும்பின் திடம் குறையும், மனச்சோர்வு இவற்றையெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு சின்ன சின்ன உடற்பயிற்சியெல்லாம் அவங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டு நடைப்பயிற்சி செஞ்சுட்டு அப்புறம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடலின் ரத்த ஓட்டமும் ஜீரண சக்தியும் அதிகரிக்குங்க. அதனால் நன்றாக தூங்க முடியும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், உடலும் மனதும் சோர் உற்சாகமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சிட்டு இருந்தால் தான் நம்ம வந்து நம்மளை வந்து காத்துக்க முடியும். சரிங்களா? அதோட வந்து ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க, உடற்பயிற்சி செய்யும்போது மயக்கம் வந்தாலும் நெஞ்சு வலி வந்தாலும் கண்டிப்பாக டாக்டரை வந்து க பார்த்துக்கணும். எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து கண் சோதனையும் செஞ்சுக்கணும். சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சத்து இல்லாத சாப்பாடெல்லாம் வந்து சீக்கிரமாக செய்யக்கூடியதாக இருந்தாலும் செய்யாமல் முக்கியமாக சாப்பாட்டுக்கு வந்து மதிப்பு கொடுத்து கால்சியம் அதிகம் உள்ள வந்து திடம், எலும்புக்கு திடம் வேணும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிற மாதிரி சாப்பாடெல்லாம் வந்து செஞ்சு சாப்பிட்ணுங்க. கொழுப்பு குறைவான பொருள்லாம் வந்து சேர்த்திக்கணுங்க. நம்ம எப்பயும் எடுத்துக்கிற உணவில் வந்து மாற்றம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்க. திடீர்னுலாம் வயசாயிடுச்சுன்னா மாற்றம்லாம் செய்யக்கூடாதுங்க. நீங்கள் அதுக்குண்டான டாக்டர் அதாவது வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட வந்து ஆலோசனை பெ பெற்றுட்டு நீங்கள் செய்கிறது தான் கரெக்ட். இல்லைன்னா இன்னும் நீங்கள் வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுங்க. அதோடு வந்து நிறைய தண்ணி குடிக்கணுங்க வயதானவங்கெல்லாம். அதை தனியாக வந்து இருக்கக்கூடாது. முடிந்த வரைக்கும் வந்து எல்லாரோடையும் பழகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதனால் வந்து தண்ணி நிறையா குடிக்கணும். அதனாலேயே கீழே விழுவுறது ஜாஸ்தி ஆகுதுங்க. மனக்குழப்பம், மலச்சிக்கல், தோல் சுருக்கம், தொற்று நோய் போன்றவையெல்லாம் வர்றதுக்கும் தண்ணி வந்து கம்மியாக குடிக்கிறது வந்து க காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு தகுந்த வந்து தண்ணி எடுத்துக்கணுங்க. தண்ணி வந்து கம்மியாக இருக்கனால சில பேர்த்துக்கு வந்து மரணம் கூட சந்திக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இதையும் ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணிங்கன்னா வீட்டை வந்து ஆபத்து ஏற்படாதவாறு அமைச்சிக்கணும். வயதானவங்க பெரும்பாலும் தங்களோட வீடுகளில் தான் கீழே விழுறாங்க. அதனால நீங்கள் முன்ஜாக்கிரதையாக படியெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு படியெல்லாம் எடுத்துட்டா கண்டிப்பாக அதெல்லாம் தவிர்த்துக்கலாம். சில வந்து டிப்ஸ் எல்லாம் நம்ம வீட்டில் ஏதாவது மாற்றம் செய்யணுமான்னு யோசிச்சு பாருங்களேன். இப்போ வந்து நீங்கள் வந்து பாத்ரூமில் வந்து தரை ஈரமாக இருந்தாலும் வழுக்காதபடி ஏற்படுத்திக்கோங்க. வல் வழுக்காமல் இருக்கிற மாதிரி அந்த தரையை வந்து அமைச்சிக்கோங்க. அப்புறம் குளியலில் வந்து சில பேர் மொண்டு ஊற்றுறதுக்கு பதிலாக சவர் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து சொர சொரப்பான மிதியடி வந்து சவருக்கு கீழே போ போட்டுக்கிட்டிங்கன்னா வழுக்காமல் இருக்குங்க. அதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உட்கார்ந்தபடியே குளிப்பதற்கு வசதியாக கையில் பிடிச்சிட்டு குளிக்கிற மாதிரி சவரையும் வந்து சில பேருக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாங்க. குளியல் தொட்டி அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து குளியல் அறை, அப்புறம் வந்து கு உக்காந்து குளிக்கிற மாதிரி இருக்கிற இடம், அப்புறம் வந்து கழிவறை யூஸ் பண்ணுறாங்களா அதுலெல்லாம் வந்து சுவரில் வந்து எந் பிடிச்சிட்டு எந்திரிக்கிற மாதிரி கைப்பிடி வச்சு கொடுக்கணுங்க.
நைட்லெல்லாம் ஓரளவுக்கு ரொம்ப வெளிச்சம் தர மாதிரி லைட்லாம் போட்டு வைக்கணும். இல்லைன்னா கையில் எப்பயுமே டார்ச் லைட்டை கொடுத்து வச்சுடுங்க. அப்புறம் படிக்கட்டில் வந்து பொருள்லாம் வந்து இறஞ்சி கிடக்கிற மாதிரி வச்சிடாதீங்க. அதில் கால் வச்சு தடுக்கி விழுந்துருவாங்க இல்லையா முதியோர்கள் இருக்கிற இடத்துல, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணுங்க. படிக்கட்டுலாம் இருக்கிற இடத்துல போதுமான வெளிச்சமும் இருக்கணும். முடிந்தால் வந்து படிக்கட்டுலாம் ஏறும்போது கைப்பிடியெல்லாம் இருந்துச்சுன்னா பிடிச்சிட்டு ஏறுற மாதிரி வைக்கணும். கைப்பிடி இல்லைன்னா வச்சு கொடுத்துடணுங்க. அப்புறம் வழுக்காத மிதியடி கை எது படிக்கட்டுக்கு கீழே எல்லாம் கண்டிப்பாக போடணுங்க. சரிங்களா? படிக்கட்டில் வந்து ஏறி இறங்கும் போது அவங்களுக்கு கால் வந்து ஸ்ட்ராங் ஆகும்னால இப்போ தனியாக ஏறுவதையே இறங்குறதையே தவிர்த்துடலாம். ஆனால் வந்து பிடிச்சிட்டு ஏறுறது நல்லது தான் அவங்களுக்கு. அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். இப்போ முதியோர்களுக்கு வந்து பெட்ரூம் எப்படி வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க புழங்கறதுக்கு தகுந்த மாதிரி வந்து கட்டில் பர்னிச்சருக்கெல்லாம் சுற்றியும் கொஞ்சம் இடத்த விட்டுடுங்க, அவங்க இறங்கிறதுக்கு ஈஸியாக. அடுத்தது அவங்க உட்காந்து உடை போட்டுக்கிற மாதிரி நாற்காலியும் ஏற்பட்டு கொடுத்துட்டா அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். சப்போஸ் முடியலைன்னா உட்காந்துக்குவாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு பக்கத்துலேயே கை கெட்டின தூரத்தில் நைட் லேம்ப்பு அல்லது டார்ச் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ வந்து சமையல் அறையை பார்க்கலாம். முதியோர்கள் வந்து தனியாக இருந்தாங்கன்னா அடுப்படை மேடை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ரொம்ப சாமான்லாம் சேர்த்து அப்படியே இறைச்ச மாதிரி வச்சுக்காதீங்க. அப்பப்போ என்னென்ன தேவையோ அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிற மாதிரி பண்ணுங்கள். அப்புறம் சமையல் அறையில் வந்து தரை வழுக்காமல் இருக்கிற மாதிரியும் அப்போ கண்ணு கூசுற மாதிரி வந்து அப்படியே ஸ்டைல்ஸ் எல்லாம் போட்டு வைக்காதீங்க. அப்புறம் வந்து எது எடுத்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் அலமாரியில் வந்து அதிகம் உயரமாக இருக்கிற மாதிரி பார்க்க வைக்காதீங்க. ரொம்ப கீழே இருக்கிற மாதிரி சாமானம் வச்சுக்காதீங்க. அப் யாருடைய உதவியும் இல்லாமல் வந்து அப்போ தான் உங்களை வந்து உங்கள் பொருள்லாம் எடுக்க முடியும். எப்பொழுதும் வந்து நீங்கள் தனியாக இருக்கும்போது ஒரு ஏணியில் ஏறி மேலே சாமான் எடுக்கிறதோ இல்லை நாற்காலி மேலே ஏறி பொருட்களை எடுக்கிறதோ கண்டிப்பாக தவிர்த்துட்டு யாராவது அதுக்கு வந்து உதவியை கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி தனியாலாம் இருக்கும்போது முதியோர்கள்லாம் கண்டிப்பாக அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. மற்ற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து கழிவறைக்கு நீங்கள் போகும்போது ஓரளவுக்கு வெளிச்சமான பல்பு போட சொன்னோம் இல்லைங்களா. அதே போல் வந்து ரொம்ப தூக்க கலக்கமாக இருக்குது, அப்போ வந்து தடுமாறும் அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக வாக்கரை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கைத்தடி இந்த மாதிரி கஷ்டப்படாதீங்க. வயசாக ஆக அதெல்லாம் சகஜம் தானே, சரியா? அப்புறம் வந்து நாற்காலியில் வந்து கண்டிப்பாக கைப்பிடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை பிடிச்சிட்டு எந்திரிக்கிறதுனால ஸ்ட்ராங்காக இருக்கணும், சக்கரம்லாம் இருக்கிற மாதிரியெல்லாம் பார்க்காதீங்க. அப்புறம் என்னென்னா எந்த வந்து மேட் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கிழிஞ்சு போனதெல்லாம் கண்டிப்பாக எடுத்து போட்டுருங்க. அது கால் தடிக்கு விழுந்துருவாங்க ஏதாவது கிழிஞ்சிருந்தால். அந்த மாதிரிலாம் அப்பப்போ அதை மாற்றிடுங்க, கால் தடுக்காத மாதிரி பார்த்துடுங்க, சரிங்களா? அடுத்து வந்து என்னன்னா பெரிய தரைவிரிப்புகளுக்கு மேலே போடப்பட்ட சிறிய மிதியடிகள் வந்து உங்களை தடுக்கிடும். அதனால் சின்னதாக அப்படியெல்லாம் போடாமல் எல்லாம் எடுத்துடுங்க.
என்னன்னா மிதியடி வந்து ரெண்டு ஒன்று தனியாக போட்டால் வழுக்குங்க, ரெண்டு மூணு போட்டிங்கன்னா அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். வழுக்காத விதத்தில் அடி இருக்கா அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதே போல் வந்து கண்டிப்பாக செருப்பெல்லாம் வந்து கரெக்டான சைஸில் வந்து யூஸ் பண்ணணும் முதியோர்கள், இல்லைன்னா தடி கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதெல்லாம் வந்து பார்த்து ப பயன்படுத்திக்கோங்க. ஹீல்ஸ் எல்லாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. சில மருந்தெல்லாம் பார்த்திங்கன்னா மயக்கம் வரலாம், தள்ளாட்டம் ஏற்படும். அதனால் வந்து டாக்டர்கிட்ட வந்து நீங்கள் வந்து கூச்சப்படாமல் சொல்லுங்கள். அப்போ தான் அவங்க வந்து அதனுடைய மருந்தினுடைய அளவை வந்து மாற்றி தருவாங்க, சரிங்களா? இப்போ நான் சொன்ன எல்லா குறிப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எல்லா இருந்தாலும் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து முதியோர்களுக்கு சொல்லலாம். நாங்களும் முதியோர்கள் தானே, அதனால தான் சரி எப்படியெல்லாம் உதவலாம், காயம் இல்லாமல் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பக்குவமாக கலந்து பேசுங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணுங்க. வாரத்தில் ஒரு தடவை ஊட்டச்சத்துள்ள உணவெல்லாம் சமைச்சு கொடுங்கணும். வயதான தவறாமல் உடற்பயிற்சி செய்வது முக்கியங்க. அதே போல் ஏதாவது வேலையாக போனால் முதியோர்கள்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகாமல் எல்லாம் கூப்பிட்டாங்கன்னா அவங்களோட கலந்து போயிட்டு வாங்க. எல்லாத்தையும் தவிர்க்காதீங்க, சரிங்களா? சில நாடுகளில் பார்த்திங்கன்னா மு முதியோர்கள் தான் ரொம்ப கடைசி காலத்தில் தனியாக வேலை செஞ்சிட்ருப்பாங்க. மேலும் ரொம்ப வயசானவங்களும் ஆயிட்டோமா, அப்போ வந்து பக்கத்தில் வந்து கூப்பிடுற மாதிரி உதவிக்கு ஆட்களை கூப்பிடுற மாதிரி வந்து கழுத்துலேயே ஒரு ஏதாவது வந்து இந்த கூப்பிடுற மாதிரி பெல் அந்த மாதிரி வச்சுக்கலாங்க. தனியாக இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி பட்டன் அழுக்குனா அழுத்துனா உதவிக்கு ஆட்கள் வர மாதிரி எல்லாம் வேறு இடத்துலலாம் செஞ்சுருப்பாங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து ஏதாவது சிம்டம்ஸ் கொடுக்குற மாதிரி தனியாக வசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது அவசியமாக தேவைப்படும். அது என்ன பண்ணலான்ட்டு யோசித்து நீங்கள் உங்களுக்கு இயல்புக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிறது நல்லதுங்க.